Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். பிரசங்கி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் அவர் செய்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகள், நாம் விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லவர். நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவையும் அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் அவர் ஒவ்வொரு காலத்திற்கு காலம் அவர் சரியாய் செய்கிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் வார்த்தை மிக தெளிவாய் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே செய்கிறவர். சில நேரத்தில் நம்ம நினைப்போம், இந்த காலத்தில் எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த காலத்திலே இந்த விஷயங்கள் எனக்கு நடந்தால் நன்றாய் இருக்கும் என்று நாம் நினைப்போம். ஆனால் அந்த காலம் ஜெபிக்கிற காலமாய் இருக்கும். சில நேரத்தில் ஆண்டவர் விரும்புவார், இந்த காலம் நீ காத்திருக்க வேண்டும், இந்த காலத்தில் நீ இந்த காரியத்தை செய்ய வேண்டும், இந்த காலத்திலே நீ உண்மை உள்ளவனாய் உத்தமனாய் நீ இருக்க வேண்டும். அவர் விரும்புகிற காரியத்தை அந்த காலத்தில் நாம் செய்ய வேண்டும். பாருங்களேன், எஸ்தரை குறித்து மொர்தெகாய் சொல்லும் பொழுது சொல்றார், நீ இந்த காலத்திலே நீ மௌனமாய் இருக்கக்கூடாது என்று அவர் சொல்லுகிறார். உடனே தான் எஸ்தருக்கு புரிந்தது, ஆமாம், என்ன ஆண்டவர் நம்மை இதற்காக தானே ஏற்படுத்தி இருக்கிறார், இந்த காலகட்டத்தில் நாம் மௌனமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உடனடியாய் அவள் ஜெபம் பண்ணுகிறாள், உபவாசம் பண்ணுகிறாள். ஏற்ற நேரத்திலே அவள் ராஜாவை சந்திக்கும் பொழுது ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்கிறது. ஒரு காலம் அவள் ஜெபிக்கிறாள், ஒரு காலம் அவள் உபவாசம் இருக்கிறாள், இன்னொரு காலம் அவள் ஜெபிக்கலை, தயவை பெற்றுக்கொள்கிறாள். இன்னொரு ஒரு காலம் வருகிறது, அந்த காலத்திலே அவளுக்கு ஒரு உயர்வை கர்த்தர் கொடுக்கிறார். இன்னைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், சில காலம் உங்களுடைய வாழ்க்கையில் சில இன்னல்கள் இருக்கிற ஒரு காலமாக இருக்கலாம், சில காலத்தில் ஒன்றுமே நடக்காமல் கூட இருக்கலாம், சில காலத்தில் எந்த ஒரு ரிப்ளை வராமல் இருக்கலாம், சில காலத்தில் நீங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கலாம். ஆண்டவரே, ஆனால் இது நடக்கலையே, இது என் வாழ்க்கையில் இது உருவாகலையே, நீங்கள் சோர்ந்து விடாதீங்க. அவர் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்வார். யாருக்கு தெரியும், இந்த மாதத்தில் கூட அவர் சில காரியங்களை நமக்காக செய்ய அவர் வல்லவர். இந்த நாளில் செய்ய வல்லவர். சோர்ந்து போகாதீங்க, காத்திருங்க, அவரை நோக்கி பாருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.